ஏண்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டம் நினைச்சு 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 பீல் பண்ண போறீங்க நமக்கு இந்த அரசியல் புரிதல் இல்ல அது இல்ல இது இல்ல அப்புறம் நான் கேக்குறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொரிகள் அப்ப இவ்வளவு அதே மக்கள் கிட்ட நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க இந்த தற்கொறி தற்கொறின்னு சொல்றீங்கல்ல இந்த தற்கொரிகள் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்வி குறியாக்க போறாங்க இவங்க எல்லாம் யாரும் இங்க எல்லாம் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரிய குறி இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி சும்மா லாஜிக்கே இல்லாம தற்கொலை தற்கொலை நிகழ்ச்சி